ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த தங்கத்தோட ஏற்ற இறக்கங்கிறது இந்த வருஷம் கிடையாது, கிட்டத்தட்ட அஞ்சு வருஷமாக நடக்குதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முப்பத்தி அஞ்சாயிரமாக இருந்த தங்கம் இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அக்டோபரில் தொண்ணூற்றி ரெண்டாயிரம் கிட்டே இருக்குது. கிட்டத்தட்ட நூற்றி அறுபது பர்சன்டேஜ் ஏறி இருக்குது. இதுக்கான மெயின் ரீ இதுக்கு நீங்களும் நானுமா காரணம்? நம்ம தங்கம் வாங்குறது தான் இதுக்கு ரீசனா? கிடையவே கிடையாதுங்க. ஆனால் அப்படி தான் தமிழ்நாட்டில் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இதுக்கு பின்னாடி பெரிய பேக்ட்ராப்பே இருக்குது. என்னன்னு சொல்கிறேன், பாயிண்ட் பாயிண்ட் பாயிண்டாக கவனிச்சுக்குங்க. நமக்கெல்லாம் தெரிஞ்ச ரஷ்யா உக்ரைன் போர், இஸ்ரேல் காசா போர், இதெல்லாம் இன்றைக்கி வந்து அடங்கினாலும் லாஸ்ட் அஞ்சு வருஷமாக போர் போயிட்டு இருந்தனால தான் ஓரளவுக்கு தங்கம் வந்து விலை ஏறி இருந்துச்சு. ஆனால் இப்போ ஏன் ஏறிட்டு போகுது அப்படின்னா அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ட்ரம்ப் தாங்க காரணம். அவர் மற்ற நாடுகளில் நடத்தப்படக்கூடிய அந்த பொருளாதார தடையாக இருக்கட்டும், வர்த்தக போராக இருக்கட்டும், இதுதான் மெயின் ரீசனாக சொல்கிறாங்க. அதனால தான் சைனா, இந்தியா, ரஷ்யா எல்லாமே வந்து அங்கே இருக்கக்கூடிய அந்த உலக வங்கிகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டாலரோட இன்வெஸ்ட்மெண்ட்டை விட்டுட்டு இப்போ தங்கத்தில் வந்து முதலீடு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது ரஷ்யா தான் முதல் முன்னெடுப்பாக டாலரை விற்றுட்டு, அதாவது டாலரை டவுன் பண்ணிட்டு தங்கத்தில் வந்து முதலீடு பண்ண ஆரம்பிச்சிச்சு. ஸோ அதுதாங்க இதுக்கு மெயின் கீ பாயிண்ட்டே. நீங்கள் எல்லாரும் யோசிக்கலாம் ஏன் தங்கத்தில் முதலீடு பண்ணுறாங்கன்னு. தங்கம் தாங்க எந்த ஒரு நாட்டிலையா இருக்கட்டும் எதுலையா இருக்கட்டும் நம்மளால் ஃபிசிக்கலாக சேஞ்ச் பண்ணிக்க முடியும். இதில் எந்த ஒரு லாவோ மற்ற எதுவுமே வந்து இது அடக்குமுறைக்குள்ளே அந்த தங்கத்தை வந்து கொண்டு வர முடியாது எந்த ஒரு நாடுமே. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். உங்களுக்கு நீங்கள் ஆளக்கூடிய, அதாவது நீங்கள் இருக்கக்கூடிய மாநிலமாக இருக்கட்டும் இல்லை அரசாங்கமாக இருக்கட்டும், அவங்க மேலே நம்பிக்கை வரலைன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? உங்ககிட்ட இருக்க பணத்தை அப்போது நம்ம மற்ற நாடுக்கு போகிறதா இருந்தாலும் சரி, எந்த நாட்டை இருக்கிறதா இருந்தாலும் சரி, தங்கம் அப்படிங்கிறது இருந்துச்சு அப்படின்னா நமக்கு கவலையே இல்லை. அதை வந்து எங்கே வேணாலும் நம்மளால் அந்த கண்ட்ரியோட மணிக்கு எக்ஸ்சேஞ்ச் பண்ணி நம்மளால் வந்து வாழ்வாதாரத்தை மேம்படுத்திக்க முடியும். ஸோ இதுதான் கீ ஃபேக்டராக சொல்கிறாங்க. தங்க விலை இன்னும் ஏறுறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. ஏறுறதுக்கு வாய்ப்புனா இப்போ இன்றைக்கி கூட குறைஞ்சிருக்கே நீங்கள் எல்லாரும் கேட்கலாம். குறையுங்க, எப்பயுமே தங்கம் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் குறையும். ஆனால் இந்த தடவை ஏறினது ட்ரமாண்டஸாக ஏறினால தான் இந்த அளவுக்கு நாலாயிரம் ஐயாயிரம் அப்படின்னு சடனாக குறைஞ்சி சடனாக ஏறுறது. ஸோ தங்கத்தில் நீங்கள் சின்ன சின்ன முதலீடு பண்ணாலும் பரவாயில்ல, உங்களோட முதலீடை இன்றைக்கே ஆரம்பிங்க. தங்கம் அப்படிங்கிறது வந்து ஒவ்வொரு மிடில் கிளாஸ்க்கு மட்டுமல்ல, எல்லா ஃபேமிலிக்குமே ஒரு அஷ்யூர்டு வந்து அசர்ட் அப்படிங்கிறது தாங்க தங்கம். ஸோ தங்கத்தை எப்படி சேர்க்கலாம் அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச டிப்ஸ், நீங்கள் தங்கத்தை சிட் மூலியமாக, அதாவது கோல்ட் சிட் மூலியமாக நீங்கள் சேமிக்கலாம். அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிராமாக ஆட் ஆகிற அந்த பிளானை நீங்கள் செலக்ட் பண்ணி நீங்கள் வந்து போடும்போது தான் உங்களுக்கு வேஸ்டேஜும் மைனஸ் ஆகும். அதே வந்து பார்த்திங்க அப்படின்னா கிராம் என்னென்ன ரேட்டுக்கு அந்த வந்து அன்னைக்கு நிலைமைக்கு இருக்குதோ அந்த கிராம் வந்து நம்ம கணக்கில் வந்து வரவு வைக்கப்படும். நீங்கள் பணமாக சேர்த்தீங்க அப்படின்னா தங்கம் வந்து எவ்வளவோ விலை ஏறி இருக்கக்கூடும். ஸோ அப்போ வந்து ஒரு யூஸ்மே கிடையாது. ஸோ நீங்கள் இந்த பிளான் யூஸ் பண்ணும்போது நல்லாவே பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ உங்ககிட்ட பணம் வந்து சஃபிஷியண்ட்டாக மாதம் வந்து ஒரு பத்தாயிரம் ஐயாயிரம் மிச்சமாகுது அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு பவுன் அரை பவுன் எடுக்கணுங்கிற அவசியம் இல்லை.
ஐநூறு மில்லிகிராம் நீங்கள் மாதம் மாதம் சேர்த்தாலும் கூட உங்களுக்கு வந்து அது வருஷ கணக்கில் சேர்க்கும் போது பெருசாக வந்து உங்களுக்கு வந்து அது சேர்ந்துருக்கும். ஸோ நான் ரீசெண்டாக போட்ட அந்த நைன் கேரட் வீடியோவுக்கு அவ்வளோ நெகட்டிவிட்டிங்க. ஸோ நைன் கேரட்டில் நெகட்டிவிட்டி மட்டும் பார்க்காதீங்க. கவரிங்கோட கம்பேர் பண்ணுறீங்க, அது கவரிங்கோட கம்பேர் பண்ணக்கூடியதே கிடையாது. ஏன்னா அதில் முப்பத்தஞ்சு சதவிகிதம் கோல்டு இருக்குங்க. ஸோ நீங்கள் அந்த கோல்டை நீங்கள் யூஎஸில் கொடுத்தாலும் சரி, நீங்கள் துபாயில் கொடுத்தாலும் சரி, அது அன்னைக்கு எக்ஸ்சேஞ்ச் வேல்யூக்கு என்ன ரேட் இருக்கோ அது அந்த ரேட்டுக்கு போகுங்க. ஃபைனலாக ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயம், அமெரிக்க டாலர் இன்னுமே சரிவை நோக்கி தான் போக போகுது. கண்டிப்பாக தங்கத்தோட விலை ஏற தான் போகுது. அதனால் நீங்கள் இன்றைக்கி இருக்க அப் அண்ட் டவுன்ஸை வச்சு உங்களோட சேவிங்ஸை விட்டுறாதீங்க. சேவிங்ஸ் அப்படிங்கிறது எல்லாருக்குமே இம்பார்ட்டண்ட்டுங்க. மேபி ட்ரம்ப் நாளைக்கு ஒரு வேளை இந்த பிரசிடென்ட் பதவியிலேருந்து அவர் முடிஞ்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் யார் வர்றாங்களோ மற்ற நாடுகளில் இணக்கமாக போனாங்க அப்படின்னா அகெயின் வந்து பார்த்திங்கன்னா தங்கம் டவுன்ஃபால், அதாவது ஒரு அன்றைக்கி ஒரு ஒரு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மேலே போயிடுச்சு அப்படின்னா அகெயின் ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் ரெடியூஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கே தவிர ரொம்பவே அதில் பாதாளத்துக்கு தங்கம் என்றைக்கும் போனதில்லை. ஹிஸ்ட்ரி என்றைக்குமே ரொம்ப முக்கியங்க. ஸோ தங்கத்தை நம்ம நாட்டில் வாங்குறனால தான் விலை ஏறுதுன்னு இன்னமும் நினச்சிட்டு இருக்கவங்க தயவு செஞ்சு அப்படி நினைக்காதீங்க. உலக நாடுகளில் நிலவர வர்த்தக போர் தான் இதுக்கு மெயின் ரீசன். ஸோ எனக்கு தெரிஞ்ச எல்லா விஷயங்களையும் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். ஸோ நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் கோல்டு அப்டேட்டுக்கு என்னை பற்றி தெரிஞ்சுக்கணுமா நெக்ஸ்ட் வீடியோவில்.